காவல்துறை வந்து தன்னெழுச்சியா செயல்படுது, அதிகாரிகள் தனியா செயல்படுறாங்க, அரசுக்கு தெரியாம செயல்படுறாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காவல்துறைக்கான அமைச்சர் mk stalin அவர்கள், இப்போ அவரால் அந்த துறையை சரியா நிர்வகிக்க முடியலன்னு அர்த்தம். அவர் கீழே இருக்கக்கூடிய துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு அவருக்கு திராணி இல்லைன்னு அர்த்தம். ஸ்டேஷன்ல வச்சு கொன்னாதான் இங்க பேசு பொருளா கூட ஆகுது. எவ்வளவு மோசமான பெண்களை அடிக்கிறது, மாற்றுத்திறனாளிகளை அடிக்கிறது, இதெல்லாம் இவங்க கணக்கிலே வர்றதில்லை. இதெல்லாம் வந்து செகண்டரி, அதெல்லாம் கண்டுக்கிறது கூட கிடையாது இவங்க. அப்ப இத்தனை அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடக்குது, யார் பொறுப்பு? இந்த பல்புடிங்கி பல்வீர் சிங்குன்னு ஒரு உயர் அதிகாரியை நமக்கு தெரியும். எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. ஆனால் அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுது. அவரை வந்து ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் இன்னைக்கு அதே உயர் பதவியில இருக்கார். அந்த உயர் பதவி யார் கொடுத்தது? மேலிடத்துல இருந்து ஆர்டர் வராம ஒரு பேப்பரை கூட தூக்கி இப்படி வைக்கக்கூடிய அதிகாரம் காவலர்களுக்கு கிடையாது. அடித்தட்டில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு எந்த அதிகாரமே கிடையாது. உண்மையை சொல்ல அடிமைங்க அவங்க, மேலதிகாரிகளுக்கு அடிமைகள் தான். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடித்தட்டு காவலர்களுக்கெல்லாம் கண்டிப்பா நான் சொல்றது புரியும். நஷ்டீடு வழங்கணுன்றதும் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணுன்றதையும் நாங்களே கோரிக்கையாக வச்சிருக்கோம். இது நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை வச்சிருக்காங்கன்றதுனாலேயே வந்து அவங்க வந்து இழிவானவங்க, அது கேட்குறாங்க அப்படின்னு வந்து அவங்கள மட்டம் தட்டுறது மோசமான விஷயம். நீ அவனுக்கு பிச்சை போடலை, அவன் ரொம்ப சிம்பிளா என் அண்ணனோட உயிரை திருப்பி கொடுத்துருன்னு கேட்டால் கொடுத்துருவியா நீ? 5 லட்ச ரூபா நான் பிச்சை போறேன்னு தூக்கி குப்பையில போட்டு குடிச்சிட்டு செத்தவன், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற நீ இவ்வளவு கொடூரமா அடிச்சு கொண்டவனுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு போற. காவல்துறையில ஒரு உயிர் போச்சு அப்படின்னா அதுக்கு 1 கோடி ரூபா கொடுக்குற. அதே காவல்துறையால அப்பாவி இன்னொருத்தரோட உயிர் போயிருச்சு அப்படின்னா அதுக்கு 5 லட்சம் பிச்சை போடுற. 1 கோடி எங்க இருக்கு, 5 லட்சம் எங்க இருக்கு? உயிர் ஒண்ணுதானே. அரசுன்றது அரசுக்கு சொந்தமானதுன்றது மக்களுக்கு சொந்தமானது. மக்களுக்கு சொந்தமானதை நீ எடுத்து கொடுக்குற, அதில் கூட நீ இவ்வளவு கேவலமா நடந்துப்ப. இந்த திமுக ஊப்பிங்க 200 ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இவ்வளவு கேவலமா வந்து கலெக்டர் வேலை கொடுப்பாங்களா, வீட்டு பக்கத்துல கொடுத்துருவாங்களா, போயஸ் கார்டன்ல கொடுப்பாங்களான்னு கேள்வி கேட்கிறானுங்க. ஒரு உயிருக்கான விலை இவ்வளவுதானா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்த valarmathi அவர்கள். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். மேம் தொடர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கு. தொடர்ச்சியாக ajithkumar அவருடைய விவகாரம் நேற்று கூட அந்த ட்ரையல் 8ஆம் தேதி ட்ரையல் வந்துச்சு.
ம்
20ஆம் தேதி வழக்கு வர ஒத்தி வச்சிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட nikithaவுடைய வழக்கோடு சேர்த்து விசாரிக்கணும்னு நீதிமன்றம் வழிகாட்டுதல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசு அவர்களுக்கு செய்த நிதியுதவியாக இருக்கட்டும், அவங்களுக்கு செய்த சின்ன சின்ன ஹெல்ப்பில் நிறைய குறைபாடுகள் இருப்பதாகவும் ஒரு பக்கம் விமர்சனம் வருது.
ம்
முதல்ல நான் இந்த குறைபாடுக்கு முன்னாடி இந்த வழக்கினுடைய போக்கு, இதில் நடந்த சம்பவங்கள், இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ம் வழக்கு போய்கிட்டு இருக்குது. எடுத்த உடனே நம்ம வழக்கை பற்றி ஒன்றும் இப்போ சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வழக்கு சம்பவம் அப்படின்ற இடத்துல இருந்து இந்த விஷயத்த பேசணுன்னா, இது இந்த ஒரு சம்பவம் இல்லை. இதுக்கு முன்னாடி கூட இந்த ajithkumaரோட காவல் படுகொலையை, குறிப்பாக கஸ்டடியல் டெத் அப்படின்றத வந்து கஸ்டடியல் மர்டர்னு கரெக்டாக சொல்லலாம், பற்றி நிறைய பேசியிருந்தேன். அதில் ரொம்ப குறிப்பாக முன்னாடியே சொன்னது வந்து இது முதல் படுகொலையும் கிடையாது, இதுவே இறுதியும் கிடையாது. இவங்க என்னதான் நாங்கள் வந்து இனி ஒரு காவல் படுகொலை கூட நடக்காது நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்னு பேசிக்கிட்டே இருந்தாலும் அதுக்கான உண்மையாகவே சீரியஸான எண்ணமும் நடவடிக்கையும் எந்த அரசுக்கிட்டையுமே இல்லை. அதிமுகவோ திமுகவோ யார் வந்தாலுமே இவங்களுக்கு வந்து அது தேவையாக இருக்குது. என்னன்னா, போலீஸ் வந்து மக்களை பாதுகாப்பவர்கள், சட்டத்தை பாதுகாப்பவர்கள் அப்படின்ற ஒரு கட்டமைப்புலாம் இங்கே கிடையாது. காவல்துறையை பார்த்து பயப்படணும், பொதுஜனங்க பயப்படணும், ஒரு அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கணும், பொதுஜனங்களை அவங்க சமமாக நடத்திடக்கூடாது, பார்த்து மிரண்டு ஓடி போயிடணும், மிரட்டனா அடுத்த செகண்ட் அப்படியே காலில் விழுந்துடணும். அந்த மாதிரி ஒரு உளவியலை தான் எல்லா அரசுமே காவல்துறையை வச்சோ இல்லை இராணுவத்தை வச்சோ கொண்டு வராங்க. அப்போ அந்த உளவியல்ல இருந்து இவங்க வந்து உடனே அறிக்கையெல்லாம் விடுறாங்க. ஐஜி அவங்க இவங்கன்னு எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இல்லை நீ இப்படி நடக்கக்கூடாது, பொதுமக்களை கண்ணியமாக நடத்தணும், அவங்கள முறையாக வந்து அவங்களோட வழக்குகளை கையாளணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து வெறும் ஊடகங்களுக்காக வெளியிடப்படுறதே தவிர பொதுமக்கள் காவல்துறையை பார்த்தா பயப்படணும், ஒரு மிரட்டல் இருக்கணும் அப்படின்றது தான் அரசோட நோக்கமாகவே இருக்குது. அது யாருமே மறுத்துற முடியாது. ஏன்னா அஜித்தோட படுகொலை நடக்கும் பொழுதே கூட முதலமைச்சர் mk stalin அவர்கள் அவர் தான் காவல்துறையோட நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார், அவர் தான் அமைச்சர் காவல்துறைக்கு. அப்படி இருந்து அவரோட துறையில தான் இவ்வளோ பிரச்சனை. இங்கே தொடர்ச்சியாக வந்து காவல்துறையோட அட்டூழியம் அதிகமாகுது, காவல்துறை தனியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, காவல்துறை நடந்துக்கிற விதம் மோசமானது, கூட்டணி கட்சிகளில் இருக்கவங்களே மோசமாக நடத்துது, காவல்துறை வந்து திமுகவை ஆதரிக்கிற அமைப்புகளை சார்ந்தவர் மேலேயே வழக்குகளை போடுது, அப்படி இப்படின்னு வந்து தொடர்ச்சியாக எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க.
அதுலேயும் குறிப்பாக வந்து பெரும்பான்மை என்ன சொல்கிறாங்க, காவல்துறை வந்து தன்னெழுச்சியாக செயல்படுது, அதிகாரிகள் தனியாக செயல்படுறாங்க, அரசுக்கு தெரியாமல் செயல்படுறாங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காவல்துறைக்கான அமைச்சர் mk stalin அவர்கள், அப்போ அவரால் அந்த துறையை சரியாக நிர்வகிக்க முடியலன்னு அர்த்தம். அவர் கீழே இருக்கக்கூடிய துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு அவருக்கு திராணி இல்லைன்னு அர்த்தம். இதை வந்து இந்த விமர்சனம் வைக்கிறவங்க ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு இருக்குது. திராணி இல்லைன்னா இல்லைன்னு ஒத்துக்கு. ஒன்று, முதலமைச்சருக்கு தெரிந்துதான் அத்தனை காவல்துறை அடக்குமுறைகளும் இங்கே நடக்குது அப்படின்றத ஒத்துக்கணும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு அவர் தயார் கிடையாது, காவல்துறைக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காரு அப்படின்றத ஒத்துக்கணும். அப்படி இல்லைன்னா காவல்துறை தனியாக செயல்படுது, அவர் அதிகார திமிரா காவல்துறை செயல்படுதுன்னா அந்த துறையின் தலைவரான முதலமைச்சர் mk ஸ்டாலினுக்கு அதை கட்டுப்படுத்துறதுக்கு திராணி இல்லை. தனக்கு கீழே இருக்க துறையை ஒரு கட்டுக்கோப்போட சட்டத்தின்படி அந்த ஒரு துறையை நடத்துறதுக்கே அவருக்கு திராணி இல்லை அப்படின்றத ஒத்துக்கணும். இது ரெண்டுல ஏதோ ஒன்று தான் ஃபேக்டாக இருக்க முடியும் நடைமுறையில் பார்க்கும் பொழுது. அஜித்தோட படுகொலை கூட அப்படிதான். உடனே மன்னிப்பு கேட்டுட்டாரு, சாரிம்மான்ற வார்த்தையை கேட்டோன்னே நாங்கள் அப்படியே உருகிட்டோம். எத்தனை அம்மாக்கள்கிட்ட உங்களோட சாரி வந்து சமமாயிருமா? ஒரு உயிர் வந்து யார் வீட்டில் பிறந்தாலும் ஒரு உயிர் உயிர் தான். அந்த உயிரை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துட முடியுமா? இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் மட்டுமே 24 காவல் படுகொலைகள் நடந்தது. குறிப்பாக இங்கே விக்னேஷ் வந்து கொல்லப்பட்ட பொழுது, சென்னையில் கொல்லப்பட்ட பொழுது நாங்கள் எல்லாருமே இதே வள்ளுவர் கோட்டத்தில் நின்று அவ்வளோ பெரிய போராட்டத்தை எடுத்தோம். எல்லாருமே இணைஞ்சு போராட்டங்களை முன்னெடுத்தோம். அந்த சமயத்தில் தான் mk stalin அவர்கள் இனி இப்படி நடக்காது, நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்னு சொன்னார். சொன்னதுக்கப்புறமும் பல காவல் படுகொலைகள் நடந்திருக்கு, இப்போ வரைக்கும் நடக்குது. அஜித்தோட விஷயம் கூட மக்களின் போராட்டத்தினால பெருசாக பேசப்பட்டதுனால வெளியில வந்துச்சு, இல்லைன்னா அதுவும் வெளியில வராமல் போயிடும். ரெண்டாவது, காவல்துறை ஸ்டேஷன்ல வச்சு கொன்னாதான் இங்கே பேசு பொருளாக கூட ஆகுது. கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அடிச்சு ஒருத்தனை நாசமாக்கி பெட்டில் படுக்க வைக்கிறது, எவ்வளவு மோசமான பெண்களை அடிக்கிறது, மாற்றுத்திறனாளிகளை அடிக்கிறது, இதெல்லாம் இவங்க கணக்கிலே வர்றதில்லை. இதெல்லாம் வந்து செகண்டரி, அதெல்லாம் கண்டுக்கிறது கூட கிடையாது இவங்க. அப்போ இத்தனை அநியாயங்களும் அட்டூழியங்களும் நடக்குது, யார் பொறுப்பு? அரசு தானே பொறுப்பு. அதிலும் குறிப்பாக யார் பொறுப்பு? காவல்துறையை கையில் வச்சிருக்க mk stalin அவர்கள் தான் பொறுப்பு. அப்போ தப்பு பண்ணவங்க நீங்கள். நடக்கக்கூடிய வேலியே பயிர மேஞ்ச கதையா சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நீங்க, தப்பை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருக்க நீங்க மற்றவர்களை காட்டிலும் மிகப்பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த தப்பை உங்களால தடுக்க முடியல, அது உங்களோட தப்பு. அப்ப குற்றவாளி யாரு?
இல்லை, தவறு நடந்திருக்கு, மீள முடியாத துயரமான சம்பவங்கள் 24, 24, 25 சம்பவம் நடந்துருச்சு, அதில் மாற்று கருத்து இல்லை, இதெல்லாமே ஓகே தான்.
அரசு.
ஆனால் அரசு இப்படி ஒரு விஷயத்தை செய்ய தூண்டுமா அல்லது செய்ய நினைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காவல்துறையில் சிலர் கட்டுப்பாடற்ற சுதந்திரத்தோடு செயல்படுறாங்கன்ற செய்தியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசு இதில் வந்து தலையிட்டு இப்படி நீங்கள் பண்ணுங்கன்னு வழிகாட்டுமா? அது ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அந்த சம்பவத்தை
செய்ய தடுப்பதற்கான எந்த வேலையுமே அரசு பண்ணலையே.
கண்டிக்கணும், அவங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்கணும், இல்லை ஸ்ட்ரிக்டான கண்டிஷன் போடுறதெல்லாம் ஓகே, அதை நம்ம வலியுறுத்துறோம் ஓகே. எல்லாத்தையுமே நம்ம அரசையே கை காட்டுங்கிறது சரியான அணுகுமுறையாது.
ஆமாம், யார் பொறுப்பு அவங்கள தான் கேள்வி கேட்க முடியும். நான் ஒரு விஷயத்துக்கு பொறுப்பாக இருக்கேன் அப்படின்னா அங்கே ஒரு தவறு நடக்குதுன்னா, அதாவது காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு முறை வந்து பெருமையாக mk stalin அவர்கள் பேசினார். அப்போ அவர் ரொம்ப பெருமையாக என்ன சொன்னார்னா, என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை மிக சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொன்னார். அப்போ காவல்துறையில் நடக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள்னு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு கிரெடிட்டை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, நான் தான் அதுக்கு பொறுப்பு, நான் தான் அதோட தலைமைன்னு. அப்போது அதே காவல்துறையில் நடக்கக்கூடிய மோசமான விஷயங்களுக்கும் தவறான விஷயங்களுக்கும் குற்றங்களுக்கும் மன்னிக்க முடியாத குற்றங்களுக்கும் நீங்கள் தானே பொறுப்பு. அந்த துறையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்பொழுது மட்டும் பெருமையாக என் துறைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ இவ்வளோ மோசமாக நடக்கும் பொழுது அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு.
ஓ, ரெண்டையும் நீங்கள் சமமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறீங்க.
இன்னொன்று, ஆமாம், யார் பொறுப்போ, நான் பொறுப்பெடுத்துக்கிட்ட துறையில் நல்லதாக இருந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, கெட்டது நடந்தாலும் நான் தான் பொறுப்பு. அப்போ அரசு தானே பொறுப்பு, முதலமைச்சர் தானே பொறுப்பு, அது எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, அரசு தான் இது தூண்டுதான்னு கேட்டீங்க. நான் தடுப்பதற்கான என்ன நடவடிக்கை இந்த அரசு இது வரைக்கும் எடுத்திருக்கு இந்த 4 வருஷத்துல? இது வரைக்கும் காவல்துறையில் இருக்கவங்க மேலே இவ்வளவு மோசமான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட செயல்கள்லேயே கூட அவர்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்திருந்தீங்கன்னா, துறை ரீதியான நடவடிக்கையில மட்டும் கிடையாது, சட்ட ரீதியான நடவடிக்கையில கடுமையாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஏத்துக்கலாம். ஆமாங்க, அதுக்கான நடவடிக்கைலாம் அரசு எடுத்திருக்கு இல்லைங்கன்னு. இந்த பல்புடிங்கி பல்வீர் சிங்குன்னு ஒரு உயர் அதிகாரியை நமக்கு தெரியும், எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. இதே மாதிரி அஜித் படுகொலை மாதிரி அதுவும் தமிழ்நாடு முழுக்க பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. எதிர்ப்பு வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து நேரடியாக சொல்றாரு, அதுக்கப்புறம் என்ன மிரட்டலோ அடுத்த நாளே வந்து அவர் மாற்றி பேசுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுது, அவரை வந்து ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவர் இன்னைக்கு அதே உயர் பதவியில இருக்கார். அந்த உயர் பதவி யார் கொடுத்தது? ஜெயிலுக்கு அனுப்புனீங்களா? அவரை கேஸ் போட்டீங்களா? இல்லை. ரெண்டாவது, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. இங்க வந்து நீதிபதி தலைமையில நம்ம வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. அவங்களும் நைட்டு பகலா உழைச்சு ஒரு பெரிய ஆய்வறிக்கையை கொண்டு வந்து சமர்ப்பிச்சுட்டாங்க. சிட்டுக்குருவியை சுட்டு கொல்ற மாதிரி குறி பார்த்து ஒவ்வொரு மக்களையும் புதருக்குள்ள ஒளிஞ்சிருந்து சுட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அந்த கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில நடவடிக்கை எடுப்பதற்கு யாரெல்லாம் குற்றவாளின்றதும் லிஸ்ட் கொடுத்தாச்சு. நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் இருக்கு. அந்த அறிக்கை வந்தே பல வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் அந்த அறிக்கையை தூக்கி அப்படியே குப்பையில வீசியாச்சு. அந்த அறிக்கை மேல எந்த நடவடிக்கையும் கிடையாது. 17 உயிர்கள் கொல்லப்பட்டுச்சு இதே காவல்துறையால. அதிமுக பீரியட்ல நடந்த அயோக்கியத்தனம் இது, திமுக கூட கிடையாது. இதற்கு எதிராக பெரிய அளவில் எதிர்ப்புல நின்றுட்டு இருந்தது திமுக. ஏன்னா அன்னைக்கு எதிர்கட்சி, சரிங்களா? ஆனா இன்னைக்கு அவன் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் கூட அவன் மேல ஏன் நீ நடவடிக்கை எடுக்கல? நான் கேள்வி கேட்கல, ஹைகோர்ட்டு கேள்வி கேட்கறாங்க. ஏன் அந்த வழக்குல இருக்க குற்றவாளிகள் மேல அரசு நடவடிக்கை எடுக்காம இருக்க, நடவடிக்கை எடுன்னு சொல்லுது. நீ ஹைகோர்ட் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிற. சரி, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு மட்டும்தான் அப்படின்னா சாத்தான்குளம் படுகொலை. உண்மையாவே சாத்தான்குளம் படுகொலையில திமுக எவ்வளவு அரசியல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். எதிர்த்து நின்று அரசு த கில்லர்ஸ்னு ஃபுல்லா நின்றுகிட்டு இருந்தவங்க அரெஸ்டெல்லாம் பண்ணிட்டீங்க, அரெஸ்ட் பண்ண கில்லர்ஸ்க்கு என்ன தண்டனை கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்து வச்சிருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கோட விசாரணை எத்தனை வருஷங்க ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கோட விசாரணை கூட முடிக்கப்படலைங்க. இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு வரல, அந்த வழக்கு விரைந்து நடத்தப்படலை. அந்த வழக்கை தாமதிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க அரசு தான் காரணமா இருக்கு. நீதிபதியை கூட நியமிக்காம வச்சிருக்கீங்க, பொறுப்பு நீதிபதி இருக்காராங்க.
இல்லை, அரசுக்கு என்ன தேவை இருக்கு?
மொதல் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, இந்த படுகொலைகளை எல்லாம் தூண்டுவதற்கு அரசு தான் காரணமான்னு கேட்டீங்க, சரியா? இந்த படுகொலைகளை எல்லாம் தடுப்பதற்கு அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. தடுத்தாதானே அடுத்து நடக்காம இருக்கும். நான் தடுக்கவே நினைக்கல அப்படின்னா அப்ப நடந்துகிட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்னு தானே அர்த்தம். அதுக்கு தான் இந்த விளக்கம் சொல்றேன். அப்ப இதையெல்லாம் நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காவல்துறை மீதான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அவங்க தப்பு பண்ணா சீரியஸா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அடுத்து ஒருத்தருக்கு பயம் இருக்கும், சரியா? ஐயையோ நம்ம இதுலையாவது மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான், வேலை போயிடும், நம்ம மேலே வழக்கு வரும், ஜெயிலுக்கு போயிடுவோம், இந்த பயம் இருக்கும். அது எதையுமே நான் பண்ணாமல் உன்னை நான் பாதுகாக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நீ என்ன வேணால் பண்ணிக்க, நான் இருக்கேன், நான் உன்னை பாதுகாக்கிறேன். இந்த பல்வீர் சிங்குக்கெல்லாம் இன்னைக்கு என்ன மனசுக்குள்ள என்ன இருக்கும்? உன்னால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து அதே உயரதிகாரியாக நான் வந்து நிற்பேன், அந்த எண்ணம் தானே இருக்கும். ஃபேக் என்கவுண்டர்ஸ் எத்தனை நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த சென்னையில் மட்டும் எத்தனை நடந்துக்கிட்டு இருக்கு? ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்களை சுட்டு கொன்னதுலேருந்து திருவான்மியூரில் வந்து வழிப்பறியில் ஒருத்தனை சுட்டு கொன்னன்ற வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இதே போலீஸால் சுட்டு கொல்லப்படுறவங்க. இப்போ என்ன பேச்சு வருதுன்னா, நீ போலீஸ் ஸ்டேஷனில் அடிச்சு கொன்னீங்கன்னா தான் வசமாக சிக்கிக்கிற, எவனோ ஒருத்தன் மறைஞ்சிருந்து கூட வீடியோ எடுத்து போட்டுறான், மாட்டிக்கிற, சுட்டு கொன்று, தப்பிக்க ட்ரை பண்ணான், இல்லை என்ன வந்து அடிக்க ட்ரை பண்ணான், அதனால நான் கொன்னுட்டேன்னு சொல்லி இங்கே பேச்சு மூச்சே இருக்காது. இது யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இது வரைக்கும் 21 என்கவுண்டர் 4 வருஷத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததுல 21 ஃபேக் என்கவுண்டர்ஸ் 4 வருஷத்துல மட்டும் நடக்குது. அதை பத்தி இங்க கேள்வியே கேட்கல. ஒருத்தனை கொன்னுட்டு ஆம்ஸ்ட்ராங் வழக்குல மட்டுமே 2 பேரை கொன்றுருக்காங்க, சரிங்களா? அப்ப ஒருத்தனை கொன்னுட்டு அவன் தப்பிக்க ஒன்னா, இல்லை அவன் வந்து ஒரு வழிப்பறி தொடர் குற்றவாளி, இல்லை அவன் வந்து ஒரு பெரிய ரவுடி, இப்படி 1000 உண்மையாக கூட இருந்துட்டு போட்டோம், சுட்டு கொல்ற உரிமை உனக்கு யார் கொடுத்தா? அரசியலமைப்பு சட்டத்திலையும் அல்லது இங்கே இருக்கக்கூடிய தண்டனை சட்டங்கள்லேயே சுட்டு கொல்றது கிடையாது இந்தியாவில். உச்சபட்சமாக தூக்கு தண்டனை தான். ஆனால் இவைகள் எதுவுமே கேள்விக்குட்படுத்தப்படலை. எனக்கு என்ன வருத்தம்னா, அஜித்குமாரோட படுகொலையை பேசிக்கிட்டு இருக்க இந்த சமயத்துல கூட போலீஸால சுட்டு கொல்லப்படக்கூடிய இந்த போலி என்கவுண்டர்ஸை பத்தி பேசாம இருக்காங்களே அப்படின்ற கவலை ரொம்ப அழுத்தமா இருக்கு. ஏன்னா இதை விட இப்போ இவனுக்கு இது ஈஸி. ஒருத்தனை கொல்லணுமா அழகா தூக்கிக்கிட்டு போய் நான் சுட்டு கொண்டு போயிடுவேன், பொதுமக்களை திருப்திப்படுத்துறேன்ற ஒரு இடத்துக்கு நான் கொண்டு வந்துடுவேன், ஒருத்தனோட கையை காலை உடைச்சிருவேன், பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துருவான்னு சொல்லுவேன். இன்னொன்று, அஜித்தோட வழக்கில் என்னங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க? விரைவாக அரசு நடவடிக்கை எடுத்துருச்சு அப்படி இப்படின்னு என்ன விரைவாக எடுத்துச்சு? முதல்ல சஸ்பெண்ட் தான் பண்ணாங்க. பயங்கரமான எதிர்ப்பு வந்துச்சு. அடிச்சு சித்திரவதை பண்ணி ஒருத்தனை கொன்றுக்கான்.
எப்படி நான் நீ வந்து சஸ்பெண்ட் பண்ணுவேன்ற கேள்வி எழுந்தும் பொழுது, அரசை காரி துப்பும் பொழுது தான் அடுத்து வந்து கொலை வழக்கு பதிவு செய்கிறோம், 5 காவலர்களை கைது பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லாருக்குமே தெரியும், குறைஞ்சபட்சம் காவல்துறையை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மேலிடத்துலேருந்து ஆர்டர் வராமல் ஒரு பேப்பரை கூட தூக்கி இப்படி வைக்கக்கூடிய அதிகாரம் காவலர்களுக்கு கிடையாது. அடித்தட்டில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு எந்த அதிகாரமே கிடையாது. உண்மையை சொல்ல அடிமைங்க அவங்க, மேலதிகாரிகளுக்கு அடிமைகள் தான். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடித்தட்டு காவலர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்றது புரியும். மேலே இருக்க நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், கடைக்கு போய் இவனுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வரணும், டீ வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வரணும், இதுதான் அவங்க வேலை, சரிங்களா? ஆனால் அதுக்காக வந்து மேலே இருக்கவன் சொன்னால் நீ அடித்து கொலையே பண்ணுவியாடான்னு கேட்குறோம். அதை நம்ம ஏற்றுக்க தயார் கிடையாது. இத்தனை கொடூரமாக நீ அயோக்கியத்தனம் பண்ணிட்டு மேலே இருக்கவன் சொன்னால் நான் பண்ணேன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க போகிறதில்ல. ஆனால் நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, மேலே இருந்து ஆர்டர் போட்டவன் எவன் மேலே வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? எஸ்பி டிஎஸ்பிலாம் நான் வந்து காத்திருப்பு பட்டியலை அனுப்புறேன்னா அது ஒரு நடவடிக்கையா? கொலை குற்றத்திற்கு மிக முக்கியமானவன் சட்டமே என்ன சொல்லுது? கூலிப்படையை விட கூலிப்படையை ஏவனவன் தான் வந்து குற்றவாளி, அவனுக்கு தான் தண்டனை இங்கே அதிகம், சரிங்களா? அப்ப இந்த அடித்தட்டு கைதான 5 பேரும் கூலிப்படைகள் தான். யாருக்கு கூலிப்படையா இருந்தாங்க? மேல இருக்க அதிகாரிகளுக்கு. அந்த அதிகாரியை ஏன் நீ கைது பண்ணல? எவன் பேருமே வெளியில வரல, எவன் மேலேயும் கொலை வழக்கு கிடையாது. அப்ப நீ என்ன சொல்ற? மறைமுகமா உயரதிகாரிக்கு என்ன சொல்ற? நீ அவனை வேணா அடிச்சு கொல்லு, உயரதிகாரி அவனுக்கு எதுவும் ஆகாது. கீழே இருக்கவனை நான் கைது பண்ணுவேன், வழக்கு நடக்கும் பொழுதுதான் தெரியும் அவன் நிரபராதியா. இன்னும் 10 வருஷம் நடக்கும், சாதாரணமாக அந்த வழக்கு நடக்கும். 10 வருஷம் கழிச்சு இவனை வந்து நான் நிரபராதின்னு வெளியில விட்டாலும் விடுவேன். எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்கு? ரொம்ப சிம்பிளா வலிப்பு வந்து செத்து போயிட்டாருன்னு போட்டிருக்கு. மரணத்திற்கு இவர்கள் காரணம் இல்லை அப்படின்னா இது கொலை வழக்கே ஆகாது, செக்ஷனே மேட் அவுட் ஆகாது. அதுதான் சட்டம். இவங்க இதை மட்டும் இல்லைங்க, இது அடிச்சதெல்லாம் உண்மைங்க, ஆனால் அவர் திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாரு, வலிப்பு வந்து செத்து போயிட்டாரு, அவர் ஆல்ரெடி உடம்புல நோயோட இருக்கிறவருங்க, அடிச்சிருக்காங்க, ஆனால் அதனால வந்து சாகலை, கொல்லணுங்கிற நோக்கம் இல்லை அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா கூட கொலை வழக்கே மேட் அவுட் ஆகாது.
இதில் காவல்துறை நடத்தின நீங்கள் சொன்ன பல்வேறு விஷயங்கள், இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அரசு அந்த குடும்பத்துக்கு செஞ்ச, நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த நிதியுதவியாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இது ஒரு மிகப்பெரிய அளவில் கேள்விக்கு உட்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தண்ணியே இருக்க இல்லாத இடத்துல வீட்டை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு நீங்கள் வந்து செலவு பண்ண சொல்கிறீங்கன்றாங்க மாதிரி.
ம்
அதே மாதிரி 80 கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் எனக்கு வந்து வேலையை போட்டு கொடுத்துருக்கீங்க, அதனால் எங்களுக்கு எந்த பயனுமே இல்லைங்க, ஏன்னா அம்மா வந்து முடியாதவங்க, அவங்கள விட்டு போக முடியாதுன்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்கல்ல.
ம்
சரி, இதை மேலோட்டமாக பார்க்கும்போது சும்மா ஏதோ எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக செஞ்சுருக்காங்கன்ற விமர்சனம் வருது இல்லை, அதில் அங்கே அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு காவல்துறையை சார்ந்த ஒருத்தர் கொல்லப்பட்டார், அவருக்கு நஷ்டஈடா அரசு 1 கோடி ரூபாய் கொடுத்துச்சு, ஆமாவா? அப்போ காவல்துறையை சார்ந்த ஒருத்தர், அதான் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம்.
இல்லை, கள்ளச்சாராயத்துக்கு 10 லட்சம்.
காவல்துறையை சார்ந்த ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லப்படுற ஒருத்தரோட வந்து ஒருத்தரால கொல்லப்பட்டார் அப்படின்னா அதுக்கு 1 கோடி ரூபாய். ஆனா அஜித்தோட படுகொலையில் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 5 லட்ச ரூபாய். என்ன நியாயம் இருக்குது? அப்போ இவ்வளவு கொடூரமாக நீ கொன்றிருக்க, முதல்ல நீ கொன்றிருக்க, இந்த அரசு தான் பொறுப்பு. உன் துறையில் இருக்க ஒருத்தன் கொன்றிருக்கான், பாதுகாக்க வேண்டிய ஒருத்தன் கொன்றிருக்கான். அப்போ நீ குற்றவாளி, நீ குற்றம் பண்ணியிருக்க, அவனுக்கு நஷ்ட ஈடுன்னு சொல்றது வந்து உனக்கான தண்டனை. நீ அவனுக்கு பிச்சை போடலை, அவன் உங்ககிட்ட பிச்சை கேட்கல. ஒரு உயிரை கொன்னதுக்கு குறைந்தபட்சம் நீ நஷ்ட ஈடு கொடுக்கணும் தான். அப்போ அந்த நஷ்ட ஈடு கொடுக்கணுன்றதே எவ்வளோ கொடுக்குற? 5 லட்ச ரூபாங்க. இன்னைக்கு 5 லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு என்னங்க பண்ண முடியும்? நான் தெரியாம கேட்குறேன். ஒரு ரூம் கட்ட முடியுமா? அதிகபட்சம் ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒரு கிச்சன் ஒரு ரூம் இன்னைக்கு 5 லட்ச ரூபாய் வச்சு ஓரளவுக்கு நீட்டாக கட்டிட முடியுமா? இல்லை ஒரு அந்த அந்த 5 லட்ச ரூபாய் வச்சு அதிகபட்சம் அவங்களால எவ்வளோ நாள் வாழ முடியும்? 5 லட்ச ரூபான்றது ரொம்ப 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 சொற்பமான ஒரு பணம், சரிங்களா? அந்த 5 லட்ச ரூபா நஷ்ட ஈடுன்னு ஒரு பக்கம் அனௌன்ஸ் பண்ற, இன்னொரு பக்கம் என்ன அனௌன்ஸ் பண்ற? ஒரு அரசு வேலையை கொடுக்குறேன். அதுவும் அந்த தம்பி கேட்குறாரு, நியாயமான கோரிக்கை தான். நாங்களே பல்வேறு போராட்டங்களில் நஷ்டீடு வழங்கணுன்றதும் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு அரசு வேலையை கொடுக்கணுன்றதையும் நாங்களே கோரிக்கையாக வச்சுருக்கோம். இது நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை வச்சுருக்காங்கன்றதுனாலேயே வந்து அவங்க வந்து இழிவானவங்க, அது கேட்குறாங்க அப்படின்னு வந்து அவங்கள மட்டம் தட்டுறது மோசமான விஷயம். நீ அவனுக்கு பிச்சை போடலை, அவன் ரொம்ப சிம்பிளாக என் அண்ணனோட உயிரை திருப்பி கொடுத்துருன்னு கேட்டால் கொடுத்துருவியா நீ? கேட்குறாரு, கேட்காமலாம் கிடையாது. அவங்க தம்பி கேட்குறாரு, நியாயம் வேணும் நீதி வேணும்னு கேட்காமலாம் இந்த டிமாண்டெல்லாம் வைக்கல. எனக்கு எதுவுமே வேண்டாம், என் அண்ணன் உயிரை திருப்பி கொடு, என் வீட்டுக்கு மொத பையன், எனக்கு அப்பா கிடையாது, நாங்கள் ரெண்டே பசங்க தான், எங்கள் அம்மா இருக்காங்க, ரொம்ப வறுமையான நிலமையில இருக்கோம், எனக்கு எங்கள் அண்ணன் உயிர் வேணும்னா என்ன பண்ணுவீங்க? எங்கேருந்து கொண்டு வந்து கொடுப்பீங்க?
இல்லை, அவரை இன்னொரு விமர்சனமும் அதில் குறிப்பிட்டு சொன்னாங்க. ஏன்னா அவர் கூட ஹரிநடார் மாதிரியான சிலர் இருக்கிறாங்க, அதனால் சாதி ரீதியாக இதை கொண்டு போய் தேவையில்லாத அந்த தம்பியையும் வந்து மண்டையை குழப்பி புதுசாக ஒரு பிரச்சனை உண்டாக்க பார்க்குறாங்கன்ற மாதிரி சில இந்த சாதியை உள்ள திணிக்கிறாங்கல்ல, இதுவும் இந்த விவகாரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு.
இல்லை, ரொம்ப சிம்பிளாக நான் இன்னொரு கேள்வி கூட கேட்குறேன். அப்படின்னா திமுக சார்பாக திமுகவை சார்ந்த ஒருத்தர் 50 லட்ச ரூபா பேரம் பேசினார்னு வழக்கறிஞர் தோழர் ஹென்றி திபைன் வந்து மதுரை ஹைகோர்ட்லேயே மனுதாரர் சார்பாக சொல்லியிருக்காரு. அப்போ அதையும் நம்ம பேசுவோமா? அப்போ திமுக சார்பில் ஒருத்தன் வந்து அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான், 50 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி கேட்டிருக்கான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது கோர்ட்டில் சொல்கிறாங்க, ரூமர்ஸ் மாதிரி இந்த மாதிரி எவனோ சொல்கிறான்லாம் இல்லை, கோர்ட்டு வரைக்கும் போய் மனுதாரர் தரப்பில் அதை சொல்லியிருக்காங்க, ஆதாரங்களோட சொல்கிறாங்க. ஆமாங்க இப்படி பேரம் பேசினாங்கங்க அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க. அப்போ திமுகவை காரி துப்புவோமா? திமுக என்ன வேலை பண்ணுதப்ப? நீ அந்த கட்ட பஞ்சாயத்து தானே பண்ணிக்கிட்டு இருக்க. ரொம்ப சிம்பிள் தோழர், நீ ஒரு உதவி பண்ணுறனா அது உதவி இல்லை, நீ பண்ண குற்றத்துக்கு உனக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை, அரசு தானாக ஏற்றுக்கக்கூடிய தண்டனையாக அது இருக்கணும். 5 லட்ச ரூபா நான் பிச்சை போகிறேன்னு தூக்கி குப்பையில் போட்டு குடிச்சிட்டு செத்தவன், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற நீ இவ்வளோ கொடூரமாக அடிச்சு கொண்டவனுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டு போகிற. காவல்துறையில் ஒரு உயிர் போச்சு அப்படின்னா அதுக்கு 1 கோடி ரூபா கொடுக்குற. அதே காவல்துறையால் அப்பாவி இன்னொருத்தரோட உயிர் போயிருச்சு அப்படின்னா அதுக்கு 5 லட்சம் பிச்சை போடுற. 1 கோடி எங்கே இருக்குது, 5 லட்சம் எங்கே இருக்குது? உயிர் ஒன்று தானே. எப்படி காவல்துறையை சார்ந்த ஒருத்தரை இழந்துட்டு ஒரு குடும்பம் வந்து தவிக்குதோ அதே மாதிரி தானே இவரோட குடும்பம் தவிக்கும். பெத்த வயிறு ஒன்று தானே. அவனோட அம்மாவும் அதே வழியை தாங்கிக்கிட்டு தான் பெற்றிருப்பாங்க, இவரோட அம்மாவும் அதே வழியை தாங்கிக்கிட்டு தான் பெற்றிருப்பாங்க. அப்போ நீ உயிரை கூட எந்த துறையை சார்ந்தவர், எப்படி செத்தவர், எந்த குடும்பத்தை சார்ந்தவர், எந்த சாதியை சார்ந்தவர், இது எல்லாத்தையும் பார்த்து தான் நஷ்டஈடு கொடுக்குறேன்னா அப்புறம் மூஞ்சில காரி துப்பாமல் என்ன பண்ணுவாங்க? கேள்வி கேட்க தான் செய்வாங்க. சரி, 3 சென்ட் நிலம் கொடுக்குறோன்றீங்க, அவங்களோட வழக்கறிஞர் வந்து வெறும் 2000 ரூபா தாங்க ஒரு சென்ட்டுக்கு, மொத்தமே 6000 ரூபா தாங்க அதோட மதிப்புன்னு சொல்கிறாரு. எனக்கு அதில் ஒன்றும் தெரியல, அதனால் தெரியாத ஒரு விஷயத்தை நான் உறுதிப்பட சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் உறுதியாக தெரியுது, அது ரொம்ப ரொம்ப குறைவான மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு இடம். ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், அதிகபட்சம் அவர் 2000 ரூபான்றாரு, நீங்கள் 15,000 20,000 கூட வச்சுக்கோங்க, ஒரு சென்ட்டுக்கு ஒரு 60,000 ரூபா வருதுன்னு வைங்க. அந்த 60,000 ரூபாய்க்கு ஒரு நிலப்பட்டாவை கொடுத்துட்டா நீங்கள் இவ்வளோ வாய் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு உதவி பண்ணுறீங்கன்னா அது பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதனால் எங்களுக்கு எந்த பயனுமே இல்லைன்னு அஜித்தோட தம்பி சொல்கிறாரு. அவர் எந்த பயனுமே இல்லை, அது நடு காட்டுக்குள்ளே இருக்குது, ரொம்ப வெளியில் இருக்குது, அந்த வேலை கூட 80 கிலோமீட்டர் போயிட்டு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதை சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. நீங்கள் ஒன்று கொடுக்குறீங்கன்னா அதை கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ சாமி நீ எனக்கு பிச்சை போட்டுட்ட ரொம்ப நன்றின்னு வாங்கிக்கிட்டு போகிறதுக்கு அவங்க பிச்சைக்காரங்க இல்லை, பிச்சை எடுக்கலை. அரசு செய்த தப்புக்கு, நீ பண்ண தப்புக்கு அவங்களுக்கு தண்டம் கட்டுற. அவன் கேட்குற இடத்துல தான் இருக்கான். உண்மையை சொல்ல அவன் டிமாண்ட் வைக்கிற இடத்துல இருக்கான். அவன் சொல்கிற டிமாண்டை நீ செய்யணும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? ஆமாம், உனக்கு என்ன கலெக்டர் போஸ்டிங் கொடுப்பாங்களா, போயஸ் கார்டனில் வீடு கொடுப்பாங்களான்னு கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கானுங்க. எவனும் அவனுக்கு பிச்சை போடலை, அவன் அப்பா வீட்டு சொத்துலேருந்து கொடுக்கல. இந்த அரசு வந்து, இந்த அரசோ மற்றவங்களோ வந்து அவங்க அப்பா வீட்டு சொத்துலேருந்து அந்த 3 சென்ட் நிலத்தை கொடுத்துருக்கீங்களா? அவங்களோட உழைப்புலேருந்து கொடுத்துருக்கீங்களா? இல்லை கொடுத்த 5 லட்ச ரூபா நஷ்டீடு உங்கள் உழைப்புலேருந்து கொடுத்துருக்கீங்களா? கிடையாதுல்ல. அரசோடது தானே. அரசுன்றது மக்களுக்கானது தானே, நம்மளோட வரிப்பணம் தானே ஒன்று ஒன்றும். இன்னைக்கு அரசு வேலை நீ கொடுக்கறது மூலமாக நான் மக்களோட வரிப்பணத்துலேருந்து சம்பளம் கொடுக்க போகிறேன். ஒரு இலவச வீட்டுமனை பட்டான்றது மக்களுக்கு எல்லா நிலமும் சொந்தம். இங்கே இன்னைக்கு வீடற்றவனுக்கும் நிலமற்றவனுக்கும் சமமாக பிரித்து கொடுன்னு சொல்கிறோம், பஞ்சமி நிலங்களை மீட்டு கொடுன்னு சொல்கிறோம். உன் வீட்டு சொத்துல ஒன்று நீ பிரித்து கொடுக்கல, எவனும் அவன் சம்பாதிச்சதுல இங்கே பிச்சை போடலை. அரசுன்றது அரசுக்கு சொந்தமானதுன்றது மக்களுக்கு சொந்தமானது. மக்களுக்கு சொந்தமானதை நீ எடுத்து கொடுக்குற, அதில் கூட நீ இவ்வளவு கேவலமாக நடந்துப்ப. இந்த திமுக ஊப்பிங்க 200 ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இவ்வளவு கேவலமாக வந்து கலெக்டர் வேலை கொடுப்பாங்களா, வீட்டு பக்கத்தில் கொடுத்துருவாங்களா, போயஸ் கார்டனில் கொடுப்பாங்களான்னு கேள்வி கேட்குறானுங்க. ஒரு உயிருக்கான விலை இவ்வளவுதானா? ஒரு உயிருக்கான மதிப்பு இவ்வளவுதானாங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 3 சென்ட் நிலத்துக்கு 1 லட்ச ரூபா மதிப்பு வச்சுக்கேங்க, இதுக்கு ஒரு 5 லட்சங்க, அவ்வளோதான், 6 லட்சம் ஒரு அரசு வேலை ஊருக்கு ஒதுக்குப்புறமா, இவ்வளோதான் ஒரு உயிரோட மதிப்பு. நான் ரொம்ப சிம்பிளாக கேள்வி கேட்குறேன். ஒரு வெல் செட்டில்டான ஃபேமிலின்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல வர்க்க ரீதியில் பணக்கார குடும்பங்க, அவங்ககிட்ட போய் ஐயா உனக்கு நான் 5 லட்ச ரூபா நஷ்டீடு கொடுக்குறேன், 3 சென்ட் நிலம் கொடுக்குறேன், உனக்கு இந்த மாதிரி ஒரு அரசு வேலை கொடுக்குறேன்னா அவன் என்ன சொல்லுவான்? தூக்கி மூஞ்சியில் எறிவான். தூக்கிட்டு போடா, உனக்கு 10 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன், என்கிட்ட இல்லாத பணம் இல்லை, நான் வச்சிருக்கேன், எனக்கு சொத்து சுகம்லாம் இருக்குது, உன் பணம் எனக்கு தேவையில்ல, தூக்கி எடுத்துக்கிட்டு போன்னு பிச்சை போடுறியா நீ எனக்குன்னு தூக்கி வீசிடுவான். ஆனால் ஒருத்தன் அது எனக்கு பத்தலை, எனக்கு பயன்படக்கூடிய இடத்துல கொடுன்னு கேட்குறான்னா அவன் அந்த வறுமையில் இருக்கான். அவனுக்கு அந்த நிலமையில இந்த அரசு வச்சிருக்கு. இந்த நிலமையில கூட அவன் அந்த சூழல்ல இருக்கான். ஆனால் அதை அவன் பேசவே கூடாது. பேசிட்டா அவனை ஏதோ குற்றவாளி மாதிரி. ஏண்டா அடிச்சு கொன்ன போலீஸ்கார அயோக்கிய நாயை விட்டுட்ட, ஆர்டர் போட்ட உயரதிகாரியை விட்டுட்ட, அந்த பொம்பளை nikitha அதுதான் இவ்வளோ காரணம்னு எல்லாரும் பேசுனீங்கல்ல, அது உண்மையாகவே அதுக்கு முக்கிய காரணம் தான். அந்த பொம்பளை சும்மாலாம் விடக்கூடாது. அந்த பொம்பளை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியா நீ? கேஸ் போட்டியா? அது அழகாக வந்து ஹெச்ஓடியாக இருக்குங்க கவர்மெண்ட் காலேஜில். அது வந்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி. இவ்வளோ நாள் வந்து மெடிக்கல் லீவில் இருந்துட்டு இப்போ திருப்பியும் போய் மெடிக்கல் லீவ் வாங்கிக்கிட்டு அது மெடிக்கல் லீவில் ஹாயாக வீட்டில் உட்காந்துருக்கு, டிவிக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கு. அது ஏதோ ரொம்ப உத்தமி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் அந்த பொம்பளை மேலே எஃப்ஐஆர் போட்டியா? கூட்டு விசாரணை நடத்தினியா? அரெஸ்ட் பண்ணியா நீ அதை? இவ்வளவுக்கும் காரணம் அந்த அம்மா தானே ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தீங்கல்ல, ஏன் அந்த பொம்பளையை நீ இன்னும் தொடவே இல்லை? அப்ப இத்தனை கேள்விகள் கேட்கறதையெல்லாம் விட்டுட்டானுங்க. குற்றம் பண்ணவனா விட்டுட்டானுங்க, குற்றத்துக்கு காரணமாக இருக்க அரசை விட்டுட்டானுங்க. அந்த தம்பி வந்து நீ கொடுத்துருக்கிற வீட்டில் எனக்கு அந்த நிலம் வந்து ரொம்ப ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்குது, வேலை தூரமாக இருக்குன்னு சொல்கிறது உனக்கு பிரச்சனையாக இருக்குடே. ஒரு உயிரை இழந்தவன் அவன் முதல்ல கொஞ்சம் யோசிக்கிறதுக்கே எமோஷ்னல்லேருந்து வெளியில் வந்து அவன் யோசிக்கிறதுக்கே டைம் ஆகும். ரெண்டாவது அவனும் சேர்ந்து அடி வாங்கியிருக்கான். அப்போ அவரும் அடி வாங்கியிருக்காருன்னும் பொழுது அவரோட மனநிலையோ அவரோட உடல்நிலையோ அந்த குடும்பத்திற்கு இன்னும் எத்தனை அரசியல் அழுத்தங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியல. 50 லட்ச ரூபா பேரம் பேசின திமுக காரன் அங்கே இருக்கான், நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ அத்தனை அழுத்தங்களுக்கு மத்தியில் அவர்கள் என்ன சூழல்ல இருக்காங்க? பாதிக்கப்பட்டவனை கேள்வி கேட்கறதெல்லாம் அயோக்கியத்தனம். எவன் பாதிப்பை ஏற்படுத்தினானோ அவனை கேள்வி கேளு. குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தியே நான் ஏன் இவனுக்கு ஏன்டா வெறும் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன்னு கேட்கறதுக்கு திராணி இருக்கணும். அந்த திராணி இல்லைன்னா அமைதியாக இருந்துக்கலாம்.
இந்த வழக்கு வந்து 20ஆம் தேதி இதனுடைய இறுதி தீர்ப்பு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்ற பொறுத்து நம்ம மீண்டும் அதை பற்றி பேசலாம். பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.